Kannedhirey Thondrinal.
Sir, எவ்வளவு நேரம் ஆச்சு கார் புக் பண்ணி? இன்னும் எவ்வளவு நேரம் சார் வெயிட் பண்றது?
இதோ பக்கத்தில் வந்துட்டேன் மேடம்.
சரி, சீக்கிரம் வாங்க.
எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியலையே. எப்படி சக்தியோட காரை ஃபாலோ பண்றது?
மருமகளே, அந்த வேலை அவன் முகத்துல ஆசிட் அடிச்சிட்டானா?
தெரியல அத்த.
என்ன அனிதா, நீ என்ன ஆச்சுன்னு ஃபோன் பண்ணி கேளு.
ம் ம்.
மேடம் சொல்லுங்க மேடம்.
எங்க வீட்டு வேலைக்காரியோட கதைய முடிச்சியா இல்லையா?
இன்னும் இல்லை மேடம். சக்தி கார்ல போயிட்டு இருக்கா, அவளை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டு இருக்கேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம். மேடம், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அவன் முகத்தில் ஆசிட் அடிச்சிடும் மேடம்.
ரொம்ப சந்தோஷம். யாருக்கிட்டயும் மாட்டிக்காம காரியத்தை கரெக்டா முடிச்சிரு. அதுக்கப்புறம் நீ எனக்கு கால் பண்ணணும்.
சரிங்க மேடம்.
ம்.
அண்ணே, யாரோ வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டாங்க, போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
ஆ, இதோ போய் பார்க்குறேம்மா.
சார் எந்திரிங்க சார். சார் எந்திரிங்க சார். சார் பார்த்து பார்த்து சார், பார்த்து சார், எந்திரிங்க சார். அடி எதுவும் பட்டிருக்கா சார்?
ஹலோ, ஏய் ஏய், என்ன பண்றீங்க? எதுக்கு அவரை அடிக்கிறீங்க? ஏய், நிறுத்துங்க. என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அவரை போட்டு அடிக்கிறீங்க.
இவனை அடிச்சது மட்டும் இல்ல, இப்போ உன்னோட அழகான முகத்துல ஆசிட்டும் அடிக்க போறேன். ஏய் நில்லு. ஏய் நில்லு. ஏய் நில்றி. எங்க போனாலும் தப்பிக்க முடியாது. நில்லு. ஏய் நில்றி. ஏய் ஏய் நில்லு. நில்றினா. ஏய்
சக்தி, அண்ணே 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 அண்ணே.
ஏய் நில்லு. ஏய் நில்றி. ஏய் நில்லு.
ஓய், உன்னையா சும்மா விட மாட்டேன்டி. ஓய், கதவை திறடி. ஏய், கதவை திற. ஏய், கதவை திறக்க போறியா இல்லையா? கதவை திறடி. ஏய், கதவை திறக்க போறியா இல்லையா? திறடி. ஏய், கதவை சத்திட்டா விட்டுவனா? இப்ப மாட்டினடி. என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. கதவை திறடி.
யாரா நீ?
திறடி. ஏய், திற.
எனக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்?
ஏய்,
நான் உன்னை முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது.
கதவை திறடி. திற.
எதுக்கு ஆசிட் அடிக்கிறதுக்கு என்ன துரத்திட்டு வர?
ஏன்னா நீ ரொம்ப அழகா இருக்கல்ல, அதை கெடுக்கணும்டி. அதுக்கு தாண்டி கதவை திறடி. திறடி. ஏய், ஏய், மாட்டினியா? என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா?
வேண்டாம், சொன்ன கேளு. ஏய், சொன்ன கேளு, வேண்டாம்
ஏய், ஒழுங்கா நில்லு. ஏய்
வேண்டாம், ப்ளீஸ் வேண்டாம். யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப், யாராச்சும் இருக்கீங்களா? Help please.
ஏய், எவண்டி வருவான்? இந்த சுத்து வட்டாரத்துல நீ எங்கேயுமே தப்பிக்க முடியாது.
சொன்ன கேளு ப்ளீஸ், என்ன விட்டுரு ப்ளீஸ்.
ஏய் ஏய் ஏய், நில்லு. ஏய்
சொன்ன கேளு, வேண்டாம் வேண்டாம், சொன்ன கேளு, சொன்ன கேளு ப்ளீஸ், வேண்டாம்.
ஏய் ஏய் ஏய்.
யாரு நீ?
டேய், நான் யாரா வேணா இருக்கட்டும்டா, எதுக்குடா இவன் மேல ஆசிட் ஊத்த போனேன்? உன்னை யார் அமிச்சா? சொல்லு, சொல்றா. டேய், உண்மையை சொல்லு, உன்னை யார் அமிச்சு வச்சது?
சொல்லிடுறேன்,
சொல்றா, சொல்லு சொல்லு, யார் அமிச்சா சொல்லு,
சொல்லிடுறேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன். கையெடுங்க, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சொல்லு.
சார், ஐயோ சார், ஒரு நிமிஷம் சார். ரொம்ப வலிக்குதா சார்?
இருந்துச்சு, நீ கட்டு போட்டதும் வலி சுத்தமா போயிடுச்சு.
இல்ல இல்ல, என் மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு தான் நீங்க இப்படி சொல்றீங்க.
ஏய், உண்மையாவே எனக்கு வலி இல்லப்பா. நான் ஏன் உங்ககிட்ட போய் சொல்ல போறேன்? நீ ஏன் சொல்லு. ஆ? சினிமாவில் ஹீரோக்கு இந்த மாதிரி அடிபட்டதும் ஹீரோயின் உடனே தன்னோட தாவணியை கிழிச்சு கட்டு போடுறப்ப எனக்கு ரொம்ப காமெடியா இருக்கும். ஆனா அப்படி கட்டு போடுறதுல எவ்வளோ பெரிய இம்பேக்ட் இருக்குன்னு இன்னைக்கு நீ என்னை கட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. வலியை மறக்கடிக்கிற மேஜிக் இந்த கட்டுக்கு இருக்க தான் செய்யுது.
அந்த பாவி உங்களை தள்ளி விட்டு உங்க கையில இப்படி அடிபட்டுருச்சேன்னு நானே கவலையில இருக்கேன். நீங்க என்னடானா இப்படி கிண்டல் பண்றீங்க.
நான் ஏன் கிண்டல் பண்ண போறேன்? எனக்கு ஃபீல் ஆனதை நான் சொன்னேன். ஆமா, அவன் யார் சக்தி? அவன் எதுக்கு உன் மேலே ஆசிட் அடிக்க வந்தான்?
அதான் எனக்கும் தெரியல சார். அம்மா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
உன்னை வீட்டில இருந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வந்தேன்.
ஏ, என்ன அப்படி பார்க்குற? நான் ஏதோ சந்தேகப்பட்டு ஃபாலோ பண்ணி வந்தேன்லாம் தப்பாக எடுத்துக்காத. ஓ, யதார்த்தமாக நான் என் ரூம்லேருந்து வெளியே வந்தப்போ நீ யார்கிட்டயோ ஃபோனில் டென்ஷனாக பேசிகிட்டு இருந்த. வேகமாக அங்கேருந்து கிளம்புனேன். உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. உங்ககிட்ட நேரில் கேட்டால் எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நீ என்கிட்ட உண்மையாக சொல்ல மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உனக்கு எதுவும் ஆபத்து இருந்தால் அதுலேருந்து உன்னை காப்பாற்றலாமேன்னு தான் உனக்கு தெரியாமல் உன்னை ஃபாலோ பண்ணி வந்தேன். அப்படி நான் வந்தது நல்லதாக போச்சு. இல்லைன்னா அந்த ராஸ்கல் உன் மேலே ஆசிட் அடிச்சிருப்பான். அப்படி ஏதாவது உனக்கு ஆயிருந்தா என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல சக்தி.
ரொம்ப thanks sir. என்னை காப்பாத்துறதுக்காக அந்த கடவுள் தான் உங்களை அனுப்பி வச்சிருக்காரு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ யாரை காப்பாத்துறதுக்கு அவ்வளோ வேகமாக வந்த? என்ன பிரச்சனை சொல்லு சக்தி. இப்போ என்கிட்ட எதுவும் மறைக்காத. நான் உன்னோட வெல்விஷருங்கிறத புரிஞ்சுக்கோ.
நீங்க நினைக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
பிரச்சனை இல்லாம தான் உன் மேலே ஒருத்தன் ஆசிட் அடிக்க வந்தானா? அவன் யாருன்னு வேணா உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் உனக்கு இருக்கிற ஆபத்து என்னன்னு உனக்கு தெரியும்ல. தயவு பண்ணி அது என்னன்னு சொல்லு. இதுக்கு மேலே அதை மறைக்க நினைக்காத. உன்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. அதை புரிஞ்சுக்க ப்ளீஸ். என்னன்னு சொல்லு.
அது வந்து
ஓ, அப்படின்னா என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை? ஆ, அப்படித்தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அப்போ உண்மையை சொல்லு, தயங்காத சக்தி.
சொல்றேன் சார்.
ஆ,
நான் ஒரு சமயம் வீட்டை விட்டு போனப்ப ரெஸ்டாரண்ட் ஓனர் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாருன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல.
ஆமா, அவருக்கு என்ன?
யாரோ ரெண்டு காலி பசங்க வந்து அவர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்காங்க சார். அவர் அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதும் எனக்கு மனசெல்லாம் பதறி போச்சு. அதான் அவரை நேர்ல பார்த்து என்ன விஷயம்னு விசாரிக்க தான் நான் அவ்வளோ வேகமா கிளம்பி வந்தேன். மற்றபடி எனக்கு எந்த ஆபத்தும் இல்லை சார்.
ஓ, இதான் விஷயமா? நான் என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டேன். இருந்தாலும் உன் மேலே ஆசிட் அடிக்கிற அளவுக்கு உனக்கே தெரியாம பெரிய ஆபத்து இருக்கு. அதனால எப்பவுமே நீ ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
ம், சரிங்க சார்.
ம், சரி வா போலாம்.
ம். ஐயோ சார், அவன் கதவை லாக் பண்ணிட்டு போயிட்டான் சார். நாம இப்போ எப்படி சார் வெளியில போறது?
உன் அண்ணன் அருணுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி வெளியே போவோம், சரியா?
என்ன சார் ஆச்சு?
என் ஃபோனில் சிக்னல் கிடைக்கல சக்தி, உன் ஃபோனில் ட்ரை பண்ண.
ம்.
சார், என் ஃபோன்லயும் சிக்னல் இல்லை சார்.
சுத்தம் சரியான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம்.
இப்போ என்ன சார் பண்றது?
இந்த பில்டிங்கை பார்த்தா புதுசாக கட்டுற மாதிரி தான் தெரியுது. இங்கே வேலை செய்கிற யாராவது வந்து திறந்து விட்டால் தான் நம்ம போக முடியும். அது வரைக்கும் உன் மூஞ்சியை நானும் என் மூஞ்சியை நீயும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஏ அனிதா, என்ன என்னாச்சு உனக்கு? எதையாவது போட்டு உடைச்சிட்டே இருப்பியா?
அந்த வேலனுக்கு எத்தனை முறை ஃபோன் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னு வருது அத்தை. அந்த வேலைக்காரி முகத்துல ஆசிட் அடிச்சானா இல்லையான்னு கூட தெரியல. நானும் எவ்வளவு நேரம் தான் ஃபோன் ட்ரை பண்றது? ஏதோ தப்பு நடந்திருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்காத்த.
இப்ப டைம் என்னாச்சு? ஆ, இவ்ளோ நேரம் ஆகியும் இன்னும் அந்த வேலைக்காரி வீட்டுக்கு வரலங்கிறப்பவே உனக்கு புரிய வேணாமா? நீ கொடுத்த வேலைய அந்த வேலன் சரியா பண்ணி முடிச்சிட்டான்னு.
அப்படி பண்ணிருந்தா சந்தோஷம்தான். அவன் ஃபோன் not ரீச்சபிள்னு வர்றதுதான் என்னோட மனசு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாவே இருக்கு.
ஆசிட் அடிச்சுட்டு ஏதாவது சிக்னல் கிடைக்காத இடத்துல தலைமறைவா ஆயிருப்பான் அனி. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அந்த வேலைக்காரி முகத்தை கொப்பளிக்க வச்சுட்டு தான் போயிருப்பான். இதுதான் நிஜம்.
நீங்க சொல்றத கேக்குறதுக்கே மனசுக்கு சும்மா ஜில்லுன்னு இருக்காத்த. அவ முகத்துல ஆசிட் பட்ட வேதனையில அப்படியே கதறி துடிச்சிட்டு இருப்பான்ல.
கதறி துடிக்கிறது மட்டும் இல்ல, என்னால இந்த வேதனைய தாங்கிக்கவே முடியல, என்ன விஷ ஊசி போட்டு கொன்னுடுங்க டாக்டர்னு கெஞ்சிக்கிட்டு இருப்பா.
அந்த கண் கொள்ளா காட்சியை நேர்ல பார்த்து ரசிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கலையா அத்த?
அதுக்கான வாய்ப்பு கூடிய சீக்கிரமே வரும். அவ முகம் ஆசிட்ல வந்து ரோட்டோரமா கதறி கிடந்திருப்பா. அந்த பக்கம் வழியில போன ஆளுங்க அவள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க.
ம்,
அங்க டாக்டருங்க அவ யாரு என்னன்னு விசாரிக்கும் போது அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்ன மாதிரி நான் ருத்ராவோட பொண்ணுன்னு சொல்லிருப்பா. உடனே ஹாஸ்பிட்டல்ல இருந்து உன் மம்மிக்கு போன்ல தகவல் சொல்லிருப்பாங்க.
நீங்க சொல்றதும் சரிதான் அத்தை. மம்மி தான் அவன் மேல பாசத்தை டன் கணக்குல வச்சிருக்காங்களே.
அதெல்லாம் தப்புன்னு தான் உன் மம்மிக்கு சொல்லாமலேயே பாடம் நடத்திட்டியே. இனிமே ருத்ரா நினைச்சா கூட அந்த வேலைக்காரியோட கோர முகத்தை சரி பண்ணவே முடியாது. நாளாக நாளாக அவ முகத்தை பார்க்க சகிக்க முடியாம உன் மம்மியே அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவா.
இத நானும் ஒத்துக்கிறேன் அத்தை. அவ குணமாகி வீட்டுக்கு வந்தாலும் அவளை ரொம்ப நாள் இங்க வச்சுக்க மாட்டாங்க. எனக்கு இப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்காத்த.
முதல்ல இந்த சந்தோஷத்தை ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடிடலாமா? ம், கொஞ்சம் இரு, நான் போய் ஸ்வீட் எடுத்துட்டு வந்துடுறேன். இந்தா உன் போன், உடைச்சிடாத.
ம்.
சார், அந்த பக்கம் ஏதாவது வழி கிடைச்சுதா?
ஆ ம் இல்லை சக்தி, அந்த பக்கம் ஏதாவது?
இல்ல சார். என்ன சார், இன்னும் நம்ம எவ்வளோ நேரம் இந்த இடத்துலயே இருக்க போறோம்?
அதான் எனக்கும் புரியல. நம்ம ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் தனியாக இருக்கணும்னு கடவுள் நினச்சிட்டாரு போல. அவர் அப்படி நினச்சிட்டா அதை யாரால மாற்ற முடியும்? கடவுள் சொன்னால் இருந்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
சார், இந்த இக்கட்டான சூழ்நிலையில கூட உங்களால எப்படிதான் இந்த மாதிரி காமெடி பண்ண முடியுதோ தெரியல.
என்னம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? நான் காமெடியெல்லாம் பண்ணலை, உண்மையை தான் சொல்கிறேன். நீ நானும் இப்படி மாட்டிக்கிட்டு நம்ம வெளியே போக முடியாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இது அவரோட ஆர்டர், அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
அப்போ நம்ம இங்கதான் இருக்கணுமா?
ஆமாம், கடவுள் கதவை திறக்கிற வரைக்கும் நாம் இங்கே இருந்து தான் ஆகணும். ஏன் சக்தி, பயமா இருக்கா?
நீங்க என் கூட இருக்கிறப்ப எனக்கு எப்படி சார் பயமா இருக்கும்?
ஓ, என் மேல உனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கையா?
ஆமா சார்.